அன்பர்களே என்பவர்களே ராசி அப்படின்னு பார்க்கும்போது ஒரு வெளிப்படையான ராசி உன்னதமான ராசி மக்களுக்கு நல்லது செய்யணும் கூடவர்களுக்கு நல்லது செய்யணும் குடும்பத்துக்கு நல்லது செய்யணும் நண்பர்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னா வாழ்ந்துருக்கக்கூடிய ஒரு உன்னதமான ராசி இந்த ராசி மிதனராசியை பொறுத்த வரைக்கும் இழப்புகளை அதிகமாக சந்திச்ச ஒரு ராசி கஷ்டங்களை இன்னைக்கு வரைக்கும் சந்திச்சிருக்க ராசி ஃபினான்ஷியலாக இவங்க வந்து இன்னைக்கு காலகட்டத்தில் ஒரு நூறு பர்சன்டேஜ் பேரில் செவன்ட்டி பர்சன்டேஜ் பேர் லாக்கில் தான் இருக்காங்க சார் சம்பாதிக்கிற பணம் எல்லாம் லோன் கட்டுறதுக்கும் கிரெடிட் கார்டு பில்லு கட்டுறதுக்கும் நகைக்கு வட்டி கட்டுறதுக்கும் இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன கடனை சரி பண்ணுறதுமே சரியாக போயிடு சார் சேவிங்ஸ் எடுத்து வைக்கணும் முடியல சார் சின்ன சின்ன சேவிங்ஸ் இருக்குது சார் ஆனால் அதெல்லாம் பெரிய சேவிங்ஸ் சார் இல்லை கடனை விட அதாவது இன்றைக்கி சேர்த்து வச்சத விட கடன் பெருசாக இருக்குது சார் அப்படின்னு நினைக்கக்கூடிய தான் இந்த ராசியில் அதிகமாக இருப்பாங்க இன்றைக்கு காலகட்டத்தில் ரொம்பவே கஷ்டங்கள் அனுபவிச்சிட்டு இருக்கிற ராசியில் முக்கியமான ராசி இந்த தின ராசி அப்படின்னு சொல்லலாம் மன ரீதியான பிரச்சனைகள் சார் பண ரீதியான பிரச்சனை கூட சரி பண்ணி சார் அதனால் வரக்கூடிய மன உளைச்சல்களை வந்து சரி பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஃபேமிலிக்கெல்லாம் ஒவ்வொரு சின்ன சின்ன வார்த்தைகளாக ரொம்ப கடினமான வார்த்தைகளாக இருக்குது அந்த அந்த வார்த்தைகளாக கடந்து போகிறது ரொம்ப இதாக இருக்குது சரி வேலைக்கு தான் போய் மைண்ட் ஃப்ரீயாக இருக்கலாம்னா அங்கே இதுக்கு மேலே கடுப்பேற்றுறாங்க சார் வேலையிலேருந்து மாற்றம் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா அது இதுக்கு மேலே டென்ஷன் பண்ணுது சார் அப்படின்னு இருக்கிறவங்கலாம் இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்கும் போது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ ஸோ நிறைய பேர் முன்னாடி நடந்த விஷயங்களையும் கேட்குறீங்க பின்னாடி இருக்கும் போது என்ன நடக்கும் அப்படிங்கிறது நீங்கள் கரெக்டாக சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க நம்மளோட கமெண்ட்ஸ்கள் போய் பாருங்க பர்ஃபெக்டாக தெளிவாக எல்லாமே சொல்லியிருப்போம் எல்லாருமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை தான் சொல்லியிருப்பாங்க ஸோ இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து தெளிவாக ஃபுல்லாக பார்த்துட்டே வந்தீங்கன்னா தான் தெரியும் தெளிவாகிறது ஒரு வீடியோலேயே நம்ம வந்து ஃபுல்லாக சொல்ல போகிறதில்ல அடுத்தடுத்த வீடியோக்களில் இந்த நாட்கள் வந்து இந்த நாள் வரைக்கும் இது நடக்குதுங்கிறதா இந்த வீடியோவில் இருக்கும் அடுத்த வீடியோவில் அடுத்தது என்ன நீங்கள் பண்ணணும் இதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ணதுலேருந்து நான் அப்படியே ஜாயினாக சொல்லியிருப்பேன் எபிசோடு மாதிரி வந்துட்டுருக்குங்க ஸோ அதனால் நீங்கள் ஒரு டைம் பார்த்தீங்கன்னாலும் புரியாது நீங்க ஃபுல்லாகவே நீங்க இதுக்கு மேலே ஃபாலோ பண்ணிக்கோங்க யூடியூப்ல நீங்க நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணிக்கோங்க சரிங்க இப்போ வந்து நம்ம முக்கியமான விஷயத்துக்கு வருவோம் நிறைய பேர் வந்து தனிப்பட்ட ஜோதிடத்தை பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க எங்களுக்கு கீழே வந்து டீட்டெயில்ஸ் கால் பண்ணி போய் எடுத்துக்கலாம் ஒரு விஏபி ஜோதிடர் அதே மாதிரி அரசியல் பிரமுகர்களுக்கும் ஆக்டர் ஆக்ட்ரஸ்க்கும் ஜோதிடம் பார்க்கக்கூடிய ஒரு விஏபி ஜோதிடர் நம்பர் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு எந்த சந்தேகமாக ஜஸ்ட் கால் பண்ணி அப்படியே போதுமானது சரி இப்போ நம்ம அந்த முக்கியமான விஷயத்தை நான் சொல்லிடுறேன் மிதுன ராசி கடந்த காலகட்டங்களில் கம்பேர் பண்ணும்போது இனி வரக்கூடிய காலகட்டங்களில் ஹாப்பியே ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை சந்திக்கக்கூடிய ராசிகளில் மிதுன ராசி ஒன்று அப்படின்னு சொல்லலாம் சரி சந்தோஷத்தை சந்திக்கிறாங்க சந்தோஷம் சந்திக்கிறாங்கிறாங்க இது வரைக்கும் கஷ்டத்தையே தான் சந்திச்சுட்டு இருக்கோம் எப்போ அந்த சந்தோஷத்தை சந்திப்போம் நிறையா பேர் இப்படி தான் சொல்கிறாங்க ஆனால் ராசியில் ஒரு சிலர் தான் வந்து ஹாப்பியாக இருக்குங்கிறாங்க மீதிப்பேலாம் ஹாப்பியாக இருங்க சார் இப்படி சொல்கிறேன் நூற்றி இருபது நூற்றி முப்பது கோடி பேரில் ஒரு பத்து கோடி பேர் போகாமல் மிதுன அவர்கள் இருப்பாங்க கண்டிப்பாக இருப்பாங்களா இல்லையா பத்து கோடி பேருக்குமே ஒரே மாதிரி நடந்துச்சு அப்படின்னா அது வந்து வேறு இது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா சார் எல்லாத்துக்கும் மிதனராசி தானே ஏன் அப்படி தான் நடக்கணும் ஏன் அப்படி நடக்கல அது காரணம் என்னன்னா நீங்கள் எந்தெந்த விஷயத்தில் வந்து டிஃப்ரென்ஷியேட் ஆகிறீங்க அப்படின்னா ஒரு பத்து விஷயம் பார்க்க மாதிரி டிஃப்ரென்ஷேட் பாயிண்ட் ஒன்று நீங்கள் வந்து ராசியில் மட்டும்தான் ஒன்று ஓகேவா மற்றபடி உள்ளே போய் பார்த்தீங்கன்னா லக்கினத்தில் வேறு அதே மாதிரி தசாபுத்தியில் வேறு அதே மாதிரி உள்ளே போனீங்க அப்படின்னா உள்ள வந்து நட்சத்திரத்தில் வேறு அதே மாதிரி நீங்கள் இருக்கக்கூடிய லொக்கேஷன் வேறு உங்களுடைய பயணிக்கக்கூடிய உங்களுடைய பயணிக்கக்கூடிய மற்ற ராசிகள் வேறு ஸோ நீங்கள் உங்களோட எந்த ராசி இருக்குதோ அதை பொறுத்து உங்களுடைய கணிப்புகள் வந்து மாறும் உங்களுக்கு பிறந்த குழந்தையினுடைய ராசி உங்களுடைய தாய் தந்தையினுடைய ராசி உங்களுடைய சகோதர சகோதரியினுடைய ராசி உங்களுடைய கணவன் மனைவியினுடைய ராசி இதை பொறுத்து உங்களுடைய ஜாதகம் வந்து தாக்கப்படும் அதற்கு தகுந்த மாதிரி உங்களுடைய வளர்ச்சியும் தூக்கப்படும் ஸோ இது மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஜாதகம் வந்து முழுமையாக வந்து ரெடி பண்ணுவோம் அதனால தான் உங்களோட ஜாதகத்தை பார்த்தோம்னா உங்களோட குடும்பத்து ஜாதகத்தை பார்ப்பாங்க அதெல்லாம் குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா குழந்தையோட ஜாதகத்தை மெயினாக பார்க்க ஆரம்பிச்சுவாங்க அதன்படி தான் உங்களோட லைஃப் வந்து ஹாப்பியாக இருக்கிறது வந்து ரெடியாக அப்படிங்கிறதுனால ஸோ இந்த மாதிரி காலகட்டங்களில் இந்த மிதனராசிக்காரர்கள் இப்போ வந்து மிகப்பெரிய ஒரு கஷ்டங்கள் அனுபவிச்சிருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருந்துகிட்டு இருந்தது இனி வரக்கூடிய காலங்களில் ஓரளவுக்கு ரிலாக்ஸ் ஆக போகுது சார் என்ன சார் எல்லாத்துக்கும் ஓரளவுக்கு ஓரளவுக்குன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது கம்பேரிட்டிவாக கம்பேர் பண்ணி பாருங்க நீங்க ஒரு மூன்று வருட காலங்கள் கரெக்டாக ஒரு நாலு வருடம் டூ மூணு வருடம் அந்த ஒரு ஆறு மாதம் இடைவெளி கேப்பில் தான் இருக்கும் ஸோ அந்த ஆறு மாதம் இடைவெளியில் ஒரு சிலருக்கு ஒரு மூன்று வருடம் அந்த நாலு வருட கணக்கு முடியாது இவங்களுக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய கஷ்டத்தை சந்திச்சிருப்பாங்க சின்ன சின்ன இழப்புகளையும் சந்திச்சிருப்பாங்க ஒரு சிலர் மிகப்பெரிய வீட்டில் ஒருத்தரே இது பண்ணிருப்பாங்க அவ்வளோ பெரிய இழப்பெல்லாம் வந்து இந்த மிருரராசியில் சந்திச்சிருப்பாங்க இப்படி சந்தித்தவங்க உடல் ரீதியான விஷயங்களை அதிகமான செலவு பண்ணியிருப்பாங்க மருத்துவ ரீதியான விஷயங்கள் சார் மாதம் மாதம் மருத்துவ ரீதியான விஷயங்களுக்கு இவ்வளோ செலவாகும் என்ன பண்ணுறனே தெரியல சார் நன்மை தான் உங்களுக்கு அது உயிரை காப்பாற்றி உங்களுக்கு வந்து கடவுள் புண்ணியத்தில் காப்பாற்றி கொடுத்துட்டு இருக்கிறது நன்மை தான் அதனால் மேலே எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது நீங்கள் அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ப்ராப்ளமே கிடையாதுங்க இது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து பண ரீதியான விஷயங்களில் ரொம்பவே லாக்கில் இருப்பாங்க மிருதராசி பொறுத்தவரைக்கும் தற்போதைய நிலைமையில் ஃபினான்ஷியலாக ஒரு கொஞ்சம் டவுனில் தான் இருப்பீங்க ஸோ இந்த ஃபினான்ஷியலாக டவுனில் இருக்கக்கூடிய இந்த மிதனராசிக்காரர்களுக்கு அதிகமான பணப்புழக்கம் வரக்கூடிய ஒரு நேரமாக குறிப்பிட்ட ஒரு நேரம் அமையும் அந்த நேரத்தை வந்து நீங்கள் பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் ஏற்ற இறக்கமான காலங்களாக தான் இனி வரக்கூடிய காலங்களில் கொஞ்சம் இருக்குதுங்க எப்படி அப்படின்னா உங்களுக்கு திடீர்னு ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணியிருப்பீங்க திடீர்னு ஹைக் ஆகும் அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டக்குன்னு அப்படி ஆகி மறுபடியும் இருங்க சீசனுக்கு தகுந்த பிஸ்னஸாக ஆயிருந்தாலும் சரி இல்லை ரெகுலராக பண்ணக்கூடிய பிஸ்னஸாக இருந்தாலும் சரி கொஞ்சம் நாளைக்கு கொஞ்சம் அப்படி தான் இருக்குங்க அதற்கு தகுந்தாறு போல் அதிக ஆடம்பரம் பண்ணாமல் அதிக செலவுகள் பண்ணாமல் அந்த பணத்துக்குள்ளேயே நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறது வந்து கால்குலேட் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து செய்யக்கூடிய தொழிலையும் நீங்கள் செய்யக்கூடிய ஏதாவது ஒரு வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா அந்த இடத்துலையுமே நீங்கள் வந்து கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நேரம் தொழிலில் யார்கிட்டையும் தேவையில்லா வம்பு வழக்குகள் போகக்கூடாது சண்டைக்கு போகக்கூடாது யாராவது ஒருத்தர் கடைக்கே வராங்க தேவையில்லாத பிரச்சனை வேணே கிரியேட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கள ஸ்கிப் தான் பண்ணுமே தவிர பார்த்துக்கலாண்டா நான் பார்த்துக்கலாண்டா நீ பார்த்துக்கலாண்டா அப்படிங்கிற மாதிரி போகிற போகக்கூடாது அப்படி போகக்கூடிய ஆட்களும் நீங்கள் இல்லை ஆனால் உங்களுடைய தசாபுத்தியை பொறுத்து உங்களுடைய கிரக பயிற்சியை பொறுத்து நீங்களாக வாலண்டியராக சண்டை கூட போகிற வைக்கிறதுக்கான நேரமும் அமையலாம் அந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் சரி பண்ணிக்கிறது பரவாயில்லையா இருக்கும் வேறு எவனோ ஒருத்தர் எதுவும் பிரச்சனை பண்ணிகிட்டு இருப்பான் உங்களை வந்து கூட்டிகிட்டு போவான் சாட்சி கூப்பிடுவான் இல்லைனா ஏதோ ஒரு ஜாமீன் கையில் போட கூப்பிடுவான் இல்லை வந்து கேளுமா உன்னோட நண்பனாக இருக்கும் இந்த பிரச்சனை வந்து கேள்வியெல்லாம் ஒரு நண்பனாம்மா அவன் பேச்சு அவனோட ரிலேஷன்ஷிப்பே உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாமே தவிர அவனுக்காக போய் நீங்கள் வந்து லாக் வேண்டி நேரமாக கூட இருக்கலாம் அதனால் நீங்கள் வந்து இருக்க வேண்டிய ஒரு தருணமாக இருக்கும் அதே மாதிரி வேறு யாராவது நகை வச்சு கொடுங்க பணம் ரெடி பண்ணி தருங்க அந்த மாதிரி ஏதாவது கேட்குறாங்க இல்லை பணம் வந்து கேட்குறாங்க ஒரு எந்த ஒரு டாக்குமெண்ட்டுமே இல்லாமல் எந்த ஒரு நம்பிக்கையுமே இல்லாமல் ஜஸ்ட் ஒரு நம்பிக்கை அடிப்படையில் கேட்குறாங்கனாலும் இந்த டைம் உங்களுக்கு வந்து கொஞ்சம் தேவையில்லாத ஒரு வேலை அப்படின்னா சொல்லலாம் உங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு சரியாக இருந்தாலும் கடன்கள் இல்லாமல் நீங்கள் இருந்தாலும் பண விரயத்தில் கொஞ்சம் பார்த்து கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நேரமாக இது வந்து இருக்குது மற்றவங்களை நம்பி பணம் கொடுக்குற விஷயத்தில் ரொம்பவே கவனமாக இருங்க தொழில் ரீதியான விஷயங்கள் கல்வி ரீதியான விஷயங்கள் உடல் ரீதியான விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நேரமாக இந்த நேரம் வந்து அமைஞ்சிருக்குது வாகனம் வாங்குறீங்க சொத்து வாங்குறீங்க அப்படின்னா டாக்குமெண்ட் ரீதியான விஷயங்களும் சரியாக இருங்க வாகனத்தில் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டிய நேரமாக இருக்குது வேறு எவனோ ஒருத்தரோட வாகனத்தை வந்து நீங்கள் வாங்கிட்டு போகிறது உங்களோட வாகனத்தை வேறு எவனாவது கேட்குறான் ஒரு ஊர் வரைக்கும் போயிட்டு இருக்கிறான் கார் கேட்குறான் அப்படிங்களாங்கிறதுலாம் உங்களுடைய நேம்ல இருக்க ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு வந்து பாதிக்கிட்டு தான் ஆகிட்டு இந்த ஆதாரில் நேம் மாத்துறது பேன் கார்டில் நேம் மாற்றுறது இந்த மாதிரி உங்களோட ஒரு லெட்டர் மாற்றி இது பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள்ல நீங்க வந்து ஃபைல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக வந்து வேலை செய்யக்கூடிய ஒரு நேரமாகவும் இந்த நேரம் வந்து அமையும் அதே மாதிரி உங்களுடைய வாகன ரீதியான விஷயங்களில் ரொம்ப கனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பெரிய இஷ்யூ இருக்குது அப்படிங்கிற விஷயத்தில் வேறு வேணா ஒருத்தடத்துக்கு போய் அவன் வந்து உங்களோட பேரை மாட்டி விட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அதனால தான் வாகனத்தை வேறு ஒன்று கொடுக்குறதுக்குமே வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கு அப்படின்னு சொல்கிறது அதே மாதிரி நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துல பெருமாள் படம் திருப்பதி ஏழுமணையானுடைய படத்தை வாங்கி வைங்க அந்த தினம் தினம் ஓம் திருப்பதி ஏழுமணியான போச்சி ஓம் திருப்பதி ஏழ்மணையா பற்றி ஓம் திருப்பதி ஏழு பற்றி அப்படின்னு மறக்காமல் நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷன் பதிவு விட்டுட்டு நீங்கள் ஃப்ரீ டைமில் வீட்டில் வந்து சொல்லுங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துல செய்ய சொல்லுங்க இது ரொம்பவே வந்து பலனை கொடுக்கும் ரொம்பவே நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் தொழில் ரீதியான விஷயங்களில் ரொம்ப ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மாற்றத்தையும் நல்ல ஒரு வளர்ச்சியும் கொடுக்கக்கூடிய ஒருவர் திருப்பதி ஏழ்மலையானு ஸோ கண்டிப்பாக இந்த வாய்ப்பை நீங்கள் தவற விடாமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் உங்களுக்கே தெரிய ஆரம்பிக்கும் சார் இதெல்லாம் ஓகே சார் பண ரீதியான விஷயங்கள கூட சமாளிக்க முடியுது இந்த மன ரீதியான விஷயங்களை சமாளிக்க முடியல அப்படிங்கிறவங்க குலதெய்வ வெட்டுப்பாடு கண்டிப்பாக பண்ணுங்கள் நீங்கள் பக்கமாக பாருங்கள் சார் பக்கமாக தான் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு தான் ஆனால் ஒன்றும் பெரிய வித்தியாசம் தெரியல அப்படின்னா நீங்கள் நல்ல நாட்கள் இந்த மாதிரி நாட்களில் அம்மா அம்மாசையில் போன அப்பலாம் இல்லைங்க ஃப்ரீ டைமில் தனிமையாக போய் உட்காருங்க உங்களோட குலதெய்வ கோயிலில் போய் அமைதியாக உட்காந்து சாமியை வணங்குங்க உங்களுக்கு இந்த விஷயம் வேணும் இந்த விஷயத்தினால ரொம்பவே நான் வந்து அவதிப்பட்டுருக்கேன் இந்த விஷயத்த சரி பண்ணி கொடு அப்படின்னு பக்கத்தில் உட்காந்து உங்களால் மனசார பேசுங்க உங்களுக்கு என்ன வேணுமோ சம்மணங்கள் போட்டு உட்காந்துக்காங்க உட்காந்து உங்களுக்கு என்ன வேணுமோ அதை பேசி அதை ஒரு மைண்ட் அளவில் நீங்கள் வந்து ஃபைனல் பண்ணுங்கள் ஒரு டெசிஷன் எடுக்கிறீங்க அப்படின்னா குலதெய்வ கோயிலில் போய் உட்காந்து அந்த டெசிஷனை ஃபைனல் பண்ணிக்கோங்க இது பண்ணலாமா அது பண்ணலாமான்னே ஒரு குழப்பத்தில் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல போய் இதான் பண்ணணும் அப்படின்னு ஃபைனல் பண்ணுங்கள் அந்த இடத்துல பண்ணக்கூடிய ஒரு ஃபைனலைசேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு நன்மையாக தான் வந்து முடியும் ஸோ அந்த இடத்துல நீங்கள் பண்ணக்கூடிய ஃபைனலைசேஷனை அப்படியே கொண்டு போய் நீங்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள் இந்த விஷயத்தை வந்து நான் முடிவு பண்ணேன் சார் அதை அப்படியே போய் அங்கே செய்கிறேன் சார் அப்படிங்கிற விஷயத்தை பண்ணுங்க அது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நன்மை அள்ளி கொடுக்கும் முன்னோர்கள் வந்து வசிக்கக்கூடிய இடம் குலதெய்வ இடம் ஸோ அந்த இடத்துல உங்களோட முன்னோர்கள் தான் உங்களை வந்து வழி நடத்துகிறாங்கன்னு நினச்சி நீங்கள் போய் பண்ணுங்க முடிஞ்ச அந்த இடத்துல சமைச்சு இல்லை அந்த இடத்துல போய் பொங்கல் வச்சு யாரோ ஒரு நாலு பேத்துக்கு கொடுத்து அவங்க வயிறார சாப்பிடுவீங்க வயசானவங்களுக்கு சாப்பாடு கொடுங்க அது ரொம்பவே நன்மை தரும் இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முன்னோர்கள் தான் உங்களுக்கு வந்து காப்பாற்றுவாங்க இன்றைக்குமே நீங்கள் வந்து முன்னோர்கள் பெருசாக நீங்கள் வந்து மாட்டீங்க எங்களுக்கு ஏதாவது எல்லாமே பண்ணுவீங்க ஆனால் முன்னோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களோட அப்பா அம்மாவும் சொல்கிறேன் இல்லை உங்களோட ஃபேமிலியிலேயே இருக்கீங்கன்னு சொல்கிறேன் உங்களை வந்து ஒரு பொருட்டாக எடுத்துக்க மாட்டாங்க இவன் என்ன நீங்கள் நிறையா பண்ணியிருப்பீங்க ஆனால் இவன் என்ன பண்ணால் அவனு தானே பண்ணான் அப்படின்னு அனந்தமயம் இருக்காங்க அப்படின்னா அவனு தானே பண்ணா அப்படின்னா அவங்களுக்கு சப்போர்ட்டாக பேசுவாங்க அந்த மாதிரி காலகட்டத்தில் தான் நீ பார்த்துருப்பீங்க அதனாலே உங்களோட மனதளவில் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் பாதிப்பாக தான் இருப்பீங்க உங்கள் பெற்றோர்கள்கிட்ட கொஞ்சம் பாதிப்பாக தான் இருப்பீங்க இருந்தாலும் உங்களோட பெற்றோர்களுக்கு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா மட்டும்தான் தான் இதுக்கு மேலே தப்பிக்க முடியும் ஸோ அதனால் பெற்றோர்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க உங்களோட முன்னோர்கள் இருக்காங்க இல்லை சார் அவங்க முன்னோர்கள்லாம் எதா இருக்காங்க இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து குலதெய்வ கோயிலில் போய் சாப்பாடு செஞ்சு அவங்க இருக்கிறவங்க நாலு பேருக்கு சாப்பாடு போட்டு பொங்கலாக இருந்தாலும் சரி வலிச்சு ஒரு நாலு பேத்துக்கு கொடுத்து அங்கே வந்து பார்த்து மகிழ்ச்சியாக வாங்க உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் குலதெய்வ கோயிலில் உட்காந்து பேசினீங்க அப்படினாவே சரியாக போயிடும் ஸோ இதுதான் வந்து இந்த ராசிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரிக்கு கீ பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம் ஸோ மற்றபடி நீங்கள் வந்து எதுக்குமே பயந்துக்கு தேவையில்ல கடவுள் உறுதுணையால் இனி வரக்கூடிய காலங்கள் பொற்காலங்களாக அமைய போது அதே மாதிரி நம்மளோட லைஃப்பில் இனி வரக்கூடிய காலங்கள் பொற்காலங்களாக அமையும் போது அதற்கு தகுந்தார் போல ஆடம்பரத்தை சரி பண்ணி நம்ம செலவுகளை கம்மி பண்ணிட்டு நீட்டாக சேவிங்ஸ்ல போட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது அதே மாதிரி ஏதாவது தடைகள் இருக்கும் பட்சத்தில் தொழில் தொடங்குறாங்க ஏதாவது தடையாக இருக்குது ஏதாவது ஒரு விஷயம் செய்யறது தடையாக இருக்குது திருமணம் இதாக இருக்குது அப்படின்னா தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணிவிட்டு பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக ரொம்பவே நல்லது நடக்கும் நெய் விளக்கேற்றி தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணிங்க அப்படின்னா தடைகள் எல்லாமே நிவர்த்தியாகும் கொண்டக்கடல மாலையே அல்லது கொண்டக்கடலை சமைச்சு அங்கே இருக்கிறீங்க நாலு பேர் கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா தடைகளை நிவர்த்தி பண்ணுறதுக்கு ஒரு மிகப்பெரிய சொல்யூஷன் இது நிறைய பேருக்கு தெரியறதில்லை ஸோ இதை கண்டிப்பாக பண்ணுங்கள் தட்சணாமூர்த்திக்கிறது கோயிலை சுற்றி வரும்போது கண்டிப்பாக எல்லா கோயிலுமே இருக்கும் உள்ளே போய் சுற்றி வரும்போது தட்சிணாமூர்த்தி ரைட் சைடில் நின்று வணங்குங்க நெய் விளக்கேற்றி வணங்குங்க ரெண்டு நெய் விளக்கேற்றி வணங்குங்க ரொம்ப போய் நல்லது கொஞ்சம் அமைதியாக நின்று வணங்கணும் ஸோ ரொம்பலாம் டென்ஷன் ஆகிட்டு கடவுள்கிட்ட போய் நிற்கும் போது ரொம்ப டென்ஷன் ஆகிட்டுலாம் வணக்கூடாது ஃப்ரீயாக மைண்டு ஃப்ரீயாக நின்று உங்களுக்கு என்ன தேவை அதை வணங்கினீங்க அப்படின்னா கண்டிப்பாக கடவுள் வந்து நம்ம நன்மை தருவாரு ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுனால் லைக் பண்ணிக்கோங்க கண்டிப்பாக உங்களை நண்பர்களுக்கு பகிருங்க இது நம்ம ஷேன் சப்ஸ்கிரைப் பண்ண முடியும் தான் சப்ரேப் பண்ணிக்கோங்க அப்படி பெல் பெட்டன் மக்கள் பிரஸ் பண்ணிக்கோங்க ஃபேஸ்புக் பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க உங்களோட கருத்துல எதுவாக இருந்தாலும் கமெண்ட் சக்சல் பற்றி எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே